அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல போர்வெல்ல ஆழம் பார்த்தீங்கன்னா 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். தமிழ்நாடு முழுக்கவே நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். போர்வெல் அமைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்கள் சைட்டை நாங்கள் நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு உங்கள் சைட்டில் என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் கொடுக்கணுன்றதை உங்களோட கலந்து பேசி வித்தின் வீக்கில் இந்த ப்ராஜெக்டை A to Z எங்களோட ஸ்கோப்பில் ஃபுல் மெட்டீரியல் சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் போச்சம்பள்ளி டு திருப்பத்தூர் ரோடு காக்கங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கவுண்டப்பனூர் அப்படின்றதான இடத்துல 500 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய தேவைக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெலுக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த தகவலாக இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
சொல்லுங்கள், இது என்ன
வணக்கம். நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்கா சவாத்தூர் வட்டம் கவுண்டப்பனூர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இப்போ புதுசாக வந்து சோலார் பம்ப் செட் போட்டிருக்கோம். திருநெல்வேலியை சேர்ந்த கே டெக் அவங்கள கான்டாக்ட் பண்ணோம். ஆன்லைன் மூலமாக அவங்க நம்பர் எடுத்தோம். அதுலேருந்து ஃபேஸ்புக் ஆன்லைன் மூலமாக எடுத்தோம்.
ஃபேஸ்புக் வழியாக தான் எடுத்தது.
அதில் வந்து மிஸ்டர் அலெக்ஸ் கான்டாக்ட் பண்ணோம். அவர் தான் கோஆர்டினேட் பண்ணார். ஸோ கேட்ட கேள்விகள்லாம் கரெக்டாக சொன்னார். டெக்னிக்கலி கமர்ஷியலி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணார். அதுக்கப்புறமா சைட் விசிட் வந்து சங்கரன் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து பார்த்தாரு. அதுக்கப்புறமா அவங்க டீம் வந்து வந்து இன்றைக்கி வந்து பண்ணாங்க, இன்ஸ்டலேஷன் பண்ணாங்க. ஒரு 1 வீக் இருக்கும். 1 வீக் முன்னாடி தான் நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம். கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அவங்க டேட் கொடுத்தாங்க, டியூஸ்டே வந்து பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி டியூஸ்டே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது தேவைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் இருக்குது.
அது கரண்ட்டுக்கு அது வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி தெரிஞ்சுது. இது இமீடியட்டாக வேணுன்றதுனால இதுக்காக கான்டாக்ட் பண்ணி பண்ணோம். பரவாயில்ல, வந்து 2-3 டேஸ்லேயே வந்து எல்லாம் ரெஸ்பான்சிபிள் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு தேவைன்னா பாருங்கள். தண்ணி அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. 3HP motor போட்டுக்கிறோம். 550 ID feet, 500 feet motor, 1.25 inch feet down இறக்கிருக்கிறோம்.
1.25 inch pipe.
ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.